ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து ஒரு சிம்பிளான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் சொல்லித்தர போகிறேன். அதுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அமைதியான பிளேஸில் போய் சைலண்ட்டாக உட்காந்துட்டு, எந்த டைமாக இருந்தாலும் ஓகே, உங்களுக்கு வந்து ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஒரு பிளேஸில் போய் உட்காந்துட்டு ஜஸ்ட் கண்ணை மூடி நல்லா டீப்பாக வந்து ப்ரீத் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு த்ரீ மினிட்ஸ் இந்த மாதிரி பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் உங்கள் மனசில் என்ன விருப்பப்படுறீங்களோ அதை வந்து ஒரு விசுவலைஸ் மாதிரி நீங்கள் வந்து மனசுக்குள்ளே அது வந்து ஒரு இமேஜின் மாதிரி பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதே ஃபீலோட யூனிவர்ஸ் கிட்ட, யூனிவர்ஸ் இது வந்து என்னோடய வாழ்க்கையில் நடக்கணும், இல்லாட்டினா நடந்துருச்சு நன்றின்னு யூனிவர்ஸ்க்கு வந்து ஒரு கிராட்டிடியூட் ஃபீலில் நன்றி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இது வந்து உங்கள் லைஃப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு மேஜிக் மாதிரி கிடையாது, பண்ண உடனே நடக்க. இதை நீங்கள் டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நிச்சயமாக அதுக்கான கொஞ்சமாவது ஒரு டூ பர்சன்டேஜாவது பாசிட்டிவான ஒரு ரிலே விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் டி தினமுமே கண்டினியூவாக பண்ண பண்ண அதுக்கான விஷயங்கள்லாம் இந்த வேர்ல்டில் நடக்க ஆரம்பிக்கும். அதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. Thank you friends.